இயேசுவில் அன்பானவர்களே, புனித குழந்தை தெரசம்மாவினுடைய விழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். கார்மல் சபையில புனிதையாக திருநிலைப்படுத்தப்பட்ட நூற்றாண்டு விழாவில் நாம் இருக்கிறோம். நம்முடைய புனித குழந்தை தெரசம்மா புனிதராக உயர்த்தப்பட்டு எத்தனை வருஷம் ஆயிட்டு? நூறு வருடம். இன்னைக்கு நாம் எல்லாரும் அந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவதில் மிகுந்த ஒரு மகிழ்ச்சி. நம்மெல்லாம் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறோம் இந்த ஒரு விழாவை கொண்டாடுவதற்கு. இந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவதில் அது ஒரு தனிச்சிறப்பே இருக்கிறது. அதுவும் இந்த இடத்தில் கடற்கரை ஓரமாக நம்முடைய குழந்தை தெரசம்மா வீற்றிருக்கிறார்கள். ஆக்சுவலி இவங்க எங்க இருந்தாங்க தெரியுமா? அடைப்பட்ட கார்மல் அறை என்று சொல்வார்கள் இடம். நான்கு சுவர், அந்த சுவற்றுக்குள் அவர்கள் இருந்து இறைவனோடு தியானம், உள் மன தியானம். அவர்கள் வெளியே தொடர்பு இல்லாதவர்கள். அவர்கள் அந்த இல்லத்தில், அந்த இல்லத்திற்குள் அவர்கள் இருந்து இறைவனை வழிபடுவது, இறைவனுடைய அந்த வழிபாட்டில், இறைவனுடைய அந்த தியானத்தில் அவர்கள் பெற்ற அந்த அனுபவத்தை அவர்களோடு கூட இருக்கிற சகோதரிகளை மிகுதியாக அன்பு செய்வார்கள். தலகால் புரியாம அன்பு செய்வாங்க. நம்ம எப்படி அன்பு செய்வோம்? எதிர்பார்த்து அன்பு செய்வோம். நான் அன்பு செய்தால் அவர் என்னை மீண்டும் அன்பு செய்வார். இது நம்முடைய வாழ்வு முறை. ஆனால் அவர்களுடைய வாழ்வு முறை சற்று வித்தியாசம். போட்டி போட்டுக்கொண்டு என்ன செய்வாங்க? அன்பு செய்வார்கள். நான் தான் முதல் அன்பு செய்யணும், நான் தான் அதிகமாக அன்பு செய்யணும் என்று ஒரு என்ன சொல்லுவாங்க, அதை தியாக உள்ளத்தோடு செய்வார்கள். அந்த அடைபட்ட கார்மல் அந்த இடத்துல அவர்கள் அப்படி இறைவனை புகழ்ந்து புகழ்ந்து போற்றிக் கொண்டே இருப்பதோடு மட்டும் அல்லாமல் அவர்களோடு பயணிக்கின்ற சகோதரிகளை அன்போடு கரிசனையோடு அரவணைத்து செல்லுகிற அந்த மேலான பண்பை இந்த அம்மா சொல்லுவாங்க, குழந்தரசம் அழகா சொல்லுவாங்க.
இந்த விண்ணகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களா? அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னா ரெண்டே ரெண்டு வழி. ஒன்று தாழ்ச்சி, எளிய வாழ்வு முறை. ஆகவே இந்த எளிய வாழ்வு முறையும் தாழ்ச்சியும் நம்மள நம்மோட ஒட்டி கொண்டிருந்தால் விண்ணகமும் நம்மை ஒட்டி கொண்டிருக்கும். விண்ணக அந்த கதவு எப்பொழுதும் நமக்கு திறந்து இருக்கும். இது இந்த அம்மா நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற அற்புதமான இரண்டே இரண்டு காரியங்கள். சிறிய வழி, இன்னொன்று தாழ்ச்சி. தாழ்ச்சி அப்படின்னு சொன்னா நம்ம நிறைய கேட்டிருப்போம் இல்லையா? அது ஒரு புண்ணியம். அதை செய்யறது என்பது ரொம்ப கஷ்டம். நம்ம துன்பப்படுவதற்கு ரெடியா இருக்கணும், தயாராக இருக்கணும். அப்படி இருக்கிறவங்ககிட்ட தான் அந்த தாழ்ச்சி இருக்கும். இறைவா எனக்கு கஷ்டத்தை கொடு, இறைவா எனக்கு துன்பத்தை கொடுன்னு கேட்கிறவங்கள்ட்ட மட்டும்தான் என்ன இருக்கும்? தாழ்ச்சி இருக்கும். நம்ம கேட்போம், நம்ம என்ன கேட்போம்? எப்பா என் துன்பம் எப்பப்பா என்னை விட்டு போகும். யாராவது ஒருத்தங்க எனக்கு நிறைய கடன் வரணும் அப்படி யாராவது மன மகிழ்ச்சியோட கேட்போமா? யாராவது கேட்போமா? ஆண்டவரே இருக்கிற கடனோட இன்னும் ஒரு கோடி கடன் கொடு அப்படி நம்ம வாயை திறந்து கேட்போமா? இந்த அம்மா கேட்கும், எனக்கு நிறைய துன்பங்களை கடவுளே தா, நான் பிறரை அன்பு செய்வதற்கு எனக்கு நிறைய துன்பங்களை தா. ஆனா நமக்கு அது கொஞ்சம் புரிந்து கொள்ள முடியாத இருக்குது பார்த்தீங்களா? மறை உண்மை எப்படி கேட்க முடியும்? நம்மளால கேட்க முடியாது. அதனால தான் நம்ம என்ன செய்யறோம், நம்ம இப்படியே இருக்கிறோம். கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம வித்தியாசமாக மாறி விடுவோம். பிறருக்கு நம்மளை பார்த்தா பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. நீங்க இப்படி நடந்து பாருங்களேன், இப்படி மட்டும் சொல்லி பாருங்களேன், எனக்கு துன்பம் வரட்டும் துன்பம் வரட்டும் மட்டும் சொல்லி பாருங்க, ஏதோ நட்டு எங்கேயோ கலண்டுருச்சு, இந்த அம்மாவுக்கு ஏதோ ஒண்ணு கலண்டுருச்சு, இந்த ஐயாவுக்கு ஏதோ நட்டு கலண்டுருச்சு, எங்கேயாவது கீழ்ப்பாக்கத்துல கொண்டு போய் அமைக்கிற வண்டிதான். இதுதான் நம்ம பிளான் பண்ணுவோம். ஏனென்றால் அந்த செயல் நமக்கு அது அப்படியாக இருக்கிறது, மெண்டல் பிடித்ததாக தெரிகிறது. ஆனால் கடவுளுக்கு அது உகந்ததாக மாறுகிறது, கடவுளுக்கு ஏற்றதாக மாறுகிறது. குழந்தை தெரசம்மாவும் கொஞ்சம் சக்தி வாய்ந்தவங்க தான், ரொம்ப ஆற்றல் வாய்ந்தவங்க. எங்க ஊர்ல பக்கத்துல ஒரு கிளை கிராமம் இருக்கு, கச்சேரி தலைபாகரம். அந்த ஊர்ல குழந்தை தெரசம்மா ஆலயம் தான். நேற்று சாயங்காலம் திருப்பலிக்காக அங்கே சென்றிருந்தேன். திருப்பலி முடிந்தது. திருப்பலி முடிந்த பிறகு எதிர்த்தாப்புல ஒரு இந்து சகோதரர் வீடு உண்டு. அவர்களிடத்துல உட்கார்ந்து ரெண்டு கொஞ்ச நேரம் பேசிவிட்டு செல்வது எப்போதும் வழக்கம். நேற்று என்னன்னு தெரியல, ஏதோ இயல்பு என்னை போய் அங்க போய் உட்காரு பேசுன்னு தூணிச்சு போய் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தேன். இயல்பாக பேசிக் கொண்டிருக்கிற பொழுது அந்த சகோதரர், நான் சொன்னேன், நமக்கு நாளைக்கு கண்டிப்பா மழை வரும் அப்படி நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப நாங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, ஃபாதர் நான் சொல்றேன் நீங்க நம்ப மாட்டீங்க, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நல்ல ஒரு மழை, எல்லா பக்கமும் மழை பெஞ்சது இல்ல. அப்போ அவரு என்ன சொன்னாரா, இன்னைக்கு நைட் நம்ம பொங்கல் வைக்கிறோம், குழந்தை தெரசம்மா ஆலயத்திற்கு முன்பாக பொங்கல் வைக்க போறோம், நாளைக்கு மழை உண்டு அப்படின்னு இவங்க பிளான் பண்றாங்க. அப்போ அங்க ஒரு மளிகை கடைக்காரரு, அவரும் இந்து சகோதரர் தான், இவங்க போய் அரிசி வாங்க போறாங்க பொங்கல் வைக்கிறதுக்கு. அப்ப அவர் சொல்றாரு, மழையே இல்லை. இவர் சொல்றாரா, நாங்க குழந்தை தெரசம்மா ஆலயத்திற்கு முன்பாக பொங்கல் வைக்க போறோம், நாளைக்கு மழை உண்டு அப்படின்னு அவர் சொல்லிட்டு அரிசி வாங்கிட்டு வரார். பொங்கல் வைப்பதற்கு இவர் இந்த சகோதரர் எல்லா ஏற்பாடுகளும் செய்துவிட்டு அவருக்கு வழக்கமா இரவு நேர வேலை, அவர் அங்கு சென்று விடுவார். எல்லா இதையும் ஏற்பாடு பண்ணிட்டு போயிட்டார். மறுநாள் சரியான மழை. அன்னைக்கெல்லாம் ஸ்கூல் லீவ், நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கொண்டாட்டம். எப்படா அறிவிப்பு வரும், என்ன அறிவிப்பு? இனி கூட காலையில என் கூட நன்மை கொடுக்கறதுக்காக, முதியவர்களுக்கு நன்மை கொடுக்கறதுக்காக ரெண்டு குழந்தைங்க வந்துச்சுங்க. அந்த குழந்தைங்க என்கிட்ட பேசிட்டே வந்துச்சுங்க, ஃபாதர் நாளைக்கு மழை வரும்னு ஜெபம் பண்ணுவீங்களா? நான் கேட்டேன், எதுக்கு பிள்ளை, லீவு கிடைக்கும்ல. அப்போ மழை இருந்தால் பள்ளிக்கு விடுமுறை. ஏன் அந்த பிள்ளை கொரோனா வரட்டும் கேட்க சொல்லுங்க, கேட்க மாட்டேங்குது. ஆனா உண்மையிலே கொரோனா வந்ததுனால தான் அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் செல்போன் கையில கிடைச்சிது இல்லையா? முரண்டு பிடிக்க தேவையில்லை, இயல்பா கிடைச்சிரும். ஏன் கிடைச்சிரும்? எங்க டீச்சரு எதுல அனுப்பியிருக்கு? வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்கு, நான் அதுல பார்க்கணும். அது அது அப்படி போய்கிட்டு இருக்கிறது. அப்ப அந்த பிள்ளைகள் அப்படி கேட்கிறாங்க. அப்ப நம்முடைய அந்த சகோதரனுடைய நம்பிக்கை எனக்கு அவர் சொன்ன உடனே எனக்கு அப்படியே புல்லரித்து விட்டது. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்படி அவர் சொல்லும் பொழுது பொங்கல் வைத்ததற்கா மழை வந்துச்சு, வேற ஏதாவது வச்சிருந்தா? சாதாரண பொங்கலுக்கே இப்படின்னா ஒருவேளை கிடா வெட்டி பொங்கல் வச்சுட்டாரு வச்சுக்குவோம், அடம் மழை பெஞ்சி அன்னைக்கு நோவா காலத்துல அடிச்ச மாதிரி அடிச்சிருமோ? கொஞ்சமா தான் செஞ்சிருக்காரு. ஆனா அவர்களுடைய செயலில் ஒரு நம்பிக்கை இருந்தது பாருங்க. சக்தி படைத்த ஒரு தாய் இங்க இருக்காங்க, குழந்தை தெரசம்மா இந்த ஆலயத்துல இருக்கிறாங்க அப்படிங்கறது ஒரு இந்து சகோதரர் அவ்வளவு ஒரு நம்பிக்கையோடு சொன்னார் பாருங்க. அதாங்க எனக்கு அப்படியே சிலிர்த்து போய்விட்டது.
அப்போ நாங்க ரெண்டே பேசிக்கிட்டு இருக்கிறோம். அவர் சொல்றாரு, ஃபாதர், இந்த நம்பிக்கை என்பது அது உள்ளத்துல இருந்துகிட்டு இருக்கணும் ஃபாதர். இருந்தா மட்டும்தான் எதுவுமே நடக்கும், இல்ல நடக்காது அப்படின்னு சொல்லிட்டார். அன்பு மக்களே, நாம சிறிய வழி தெரியாது, ஆனா குறுக்கு வழி நல்லா தெரியும். எங்கிட்டு எங்கிட்டு போனா எப்படி எப்படி நாம வாங்கலாம், எப்படி எப்படி ஐஸ் வச்சா நமக்கு கிடைக்கும். நல்லா பாருங்களேன், நம்ம வீட்டிலலாம் நல்லா தெளிவா தெரியும், எல்லாருக்குமே தெரியும், வீட்டுக்காரருக்கும் தெரியும், வீட்டுக்காரம்மாவுக்கும் தெரியும், குழந்தைகளுக்கும் தெரியும். எப்படி பேசினா கிடைக்கும், எப்ப பேசினா கிடைக்கும், எல்லாமே எப்படி பேசினா கிடைக்கும், எப்ப பேசினா கிடைக்கும். கொஞ்சம் கட்டு கட்டுன்னு இருக்கிற இப்ப பேசக்கூடாது, காரியம் ஒண்ணுக்கில்லாம போயிடும். கொஞ்சம் சிரிச்சிட்டோம் இப்ப கேட்கலாம், சிரிச்சுக்கிட்டே வர்றாருன்னா இப்ப கேட்டணும். அப்ப நம்முடைய மனநிலை எப்ப கேட்கணும், எப்படி கேட்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே தெளிவா தெரியும். அப்ப கேட்டுருவோம், கிடைச்சிடும். அப்ப நம்ம மனநிலையை பார்த்தீங்களா எப்படி? அப்போ ஒருத்தரை இவரை இப்படித்தான் இவரை இப்படித்தான் அணுகணும், இவர்கிட்ட இப்படி அணுகனா நமக்கு கிடைக்கும் என்று நம்முடைய செயல்களில் அவ்வளவு தெளிவா இருக்கிறோம், அவ்வளவு தெளிவா இருக்கிறோம். இந்த வழிகளை கண்டுபிடிப்பது இல்லையா? இப்ப நம்ம நான் ஒரு முறை இப்படித்தான் கூகுள்ல தேடுறேன், இந்த தூத்துக்குடியில தான் என்னது அந்த ஒரு இன்சூரன்ஸ் கட்டுறதுக்காக வண்டியில ஏறி உக்காந்துட்டு சுத்துறேன் சுத்துறேன், இந்த இந்த கூகுள் காட்டுது, கரெக்டா காட்டுது, கரெக்டா அந்த இடத்துல வந்து நிக்குது. மறுபடியும் அம்புக்குறி போட்டு போங்குது. ஒரு ரெண்டு மூணு முறை சுத்திட்டேன். என்னடா இது, நானும் சுத்துறேன் சுத்துறேன், இந்த இது நீங்கள் இப்பொழுது ஐநூ ஐம்பது மீட்டர் தொலைவு பண்ணு, லெப்ட் கட் பண்ணுங்கன்னு. சரி லெப்ட், அடுத்து கொஞ்சம் மறுபடியும் லெப்ட் கட் பண்ணு, மறுபடியும் லெப்ட். அடப்பாதவத்தி, ஒரு பொம்பளை அழகா தான் பேசுது, பேசுறது நல்லா தான் இருக்குது, ஆனா ரூட் ஒழுங்கா இல்லை. அப்புறம் அந்த பக்கமா ஒரு டீ கடையில உட்காந்துருந்தோட, ஐயா இந்த இன்சூரன்ஸ் கட்டணும், இங்க அந்த இடம் எங்க இருக்கு தம்பி, இப்படி போ, ரைட்ல போற அங்க இருக்கும், அப்படி போற அங்க ரைட்ல இருக்கு. அப்ப அந்த வழி என்பது நாம் எதையோ ஒன்றை நம்புகிறோம், அது சரியான வழியை காட்டுகிறது. ஆனா எந்த ரூட்ல எடுத்தாலும் அந்த ரூட்டுக்கு மறுபடியும் கொஞ்ச தூரம் நூறு மீட்டர் போன உடனே ரைட்ல வாங்க லெப்ட்ல வாங்கன்னு சொல்லுது. நம்ம அதன் பிரகாரமாக கரெக்டா தான் நம்ம போறோம், நம்ம ரூட் கரெக்ட் கிளியர். ஆனால் போக வேண்டிய இடம் கிளியர் இல்லையே. வழி ஓகே, நம்முடைய வழி ஓகே, ஆனா வழி எந்த பக்கம் போகணும், எப்படி வரணும் அப்படி அன் நம்முடைய குழந்தை தெரசம்மா கண்டுபிடிச்சாங்க பாருங்க வழி, சிறிய வழி. அப்படி என்ன வழி? சின்ன சின்ன காரியங்கள். எப்படி ஃபாதர் சின்ன காரியங்கள்னா என்னது?
இப்போ ஒரு பெரிய ஒரு முள்ளு உங்க கண்ணுக்கு முன்னாடி தூ இப்படி நிக்குது. யாராவது தெரியாம மிதிச்சுட்டா அவங்களுக்கு என்ன ஆகும்? என்ன ஆகும்? முள்ளுல மிதிச்சா? நாங்க செருப்பு போட்டிருக்கோம் ஃபாதர், முள்ளுல மிதிக்க மாட்டோம், இருக்கட்டும். ஒருவேளை செருப்பு இல்லாம அவங்க பங்கு சாமியார் போல ஆட்கள் நடந்து வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, மிதிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோ, என்ன ஆகும்? காலில் பதம் பாத்துரும்ல. அது ஒரு சின்ன காரியம் தான். நம்ம அதை போய் அதை எடுத்து அப்படி ஒரு ஓரமா வச்சுட்டோம்னா நீங்க என்ன செய்றீங்க தெரியுமா? அந்த இடத்துல உதவிங்கிறீங்க. ஆனா குழந்தை தெரசம்மா என்ன சொல்றாங்க தெரியுமா? அந்த ஒரு செயலை செய்றீங்க அப்படின்னு சொன்னா அங்க ஒரு ஆன்மா மீட்கப்படுகிறது. ஒரு ஆன்மா. அது எந்த ஆன்மா? ஒரு பாவம் செய்த ஆன்மாவாக இருக்கும். ஏதோ ஒரு ஆன்மா. அந்த ஆன்மாவுக்கு நான் என்ன செய்யறேன்? ஒரு சின்ன காரியம், அந்த தூக்கி அப்படித்தான் வைக்கிறேன். அப்படி நான் வைக்கும் பொழுது ஒரு ஆன்மா கடவுளிடத்திற்கு செல்கிறது. இது குழந்தை தெரசம்மாவினுடைய ஜெபம். சின்ன காரியம், சின்ன காரியம்தான். ஆனால் அந்த சின்ன காரியம் எங்க போவதற்கான வழி திறக்கப்படுகிறது? விண்ணகத்திற்கு போவதற்கான வழி திறக்கப்படுகிறது. அதான் பெரியவர் யார்? ஆண்டவர் இயேசுகிட்ட போய் கேட்கிறாங்க, ஆண்டவரே விண்ணரசர்களே பெரியவர் யார்? அப்ப பெரிய பெரிய காரியங்கள்லாம் செய்யக்கூடியவங்க தான் விண்ணரசில் பெரியவர்கள் ஆக முடியுமா? நோ. ஆனா இந்த குழந்தை தெரசம்மா சின்ன வழியை காட்டுறாங்க. இந்த சின்ன வழி விண்ணரசிற்கு திறவுகோல். அப்ப இந்த விண்ணரசு விண்ணரசுக்கு போகணும், திறவுகோல் வேணும் அப்படின்னு சொன்னா இந்த சின்ன வழி எப்படி வரும்? உங்கள்ட்ட அன்பு இருந்தா மட்டும்தான் வரும். அட்லீஸ்ட் கொஞ்சமாவது அன்பு இருக்கணும். அன்பு இருந்துச்சுன்னா நீங்க எவ்வளவு பெரிய துன்பம் வரட்டும், அது அப்படியே சுக்குநூறா உடஞ்சி போயிடும். எப்படி உங்க அன்புக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய பாரமான ஒரு துன்பம் வரட்டும், அது உங்களுக்கு துன்பமாகவே தெரியாது. அது உங்களுக்கு படிக்கட்டாக மாறும் விண்ணகத்திற்கு செல்வதற்கு. ஆகிய அத்தகைய வழியை, அந்த சிறிய வழியை குழந்தை தெரசம்மா நமக்கு காண்பித்திருக்கிறார்கள். இந்த புனிதை, இந்த நூற்றாண்டு விழாவில் இந்த புனிதையை இன்றைக்கு நாம் நன்றியுணர்வோடு நினைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை திரு அவை இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்கிறது. நாம் பெருமை கொள்கிறோம். ஆனால் அந்த தாய், அந்த புனிதை பின்பற்றுகின்ற அந்த வழிமுறைகளை கொஞ்சம் நம்ம உள்ளத்துல கொஞ்சம் போட்டு வைக்கணும். எப்ப பயன்படும்? எப்ப நீங்க இந்த புனிதை எப்படி புனிதையாக மாறினாங்க அப்படின்னு யோசிக்கும் போது நமக்கு புலப்படும். அப்ப நாம இந்த காரியத்தை நினைச்சு பார்க்கணும். ஓகே, ஓ சிம்பிளா தானே இருக்குது, கடைபிடிச்சு பார்க்கலாமே. அப்ப தருவாய் குளத்துல வாழ்கிற மக்கள் கண்டிப்பாக விண்ணகத்துல பார்க்கலாம். எப்ப பார்க்கலாம்? சின்ன வழியை கண்டுபிடித்து விட்டீர்கள் என்றால் பார்க்கலாம். உங்களுக்கு வருகிற துன்பங்களை நீங்கள் அன்போடு அதை அணுகிற பொழுது பார்க்கலாம். அங்க போய் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். எங்க வந்து விண்ணகத்துல வந்து எப்படிங்க வந்தீங்க ஃபாதர்? நீங்க அன்னைக்கு பிரசங்கம் வச்சீங்கல்ல, நல்லா கேட்டோம் ஃபாதர், சந்தோஷமா கேட்டோம் ஃபாதர், பின்பற்றினோம் ஃபாதர், இன்னைக்கு நான் அங்க இருக்கேன் ஃபாதர், நீங்களும் பின்பற்றி இருக்கிறீங்க ஃபாதர். அதனால தான் நம்ம எல்லாரும் எங்க சந்திக்கிறோம்? விண்ணகத்துல சந்திக்கிறோம்.
ஆம் அன்பானவர்களே, நம்ம எல்லாரும் விண்ணகத்துல சந்திக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த புனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன செயல்களை, புண்ணிய செயல்களை அவர்கள் நமக்கு காண்பிக்கிறார்கள். இப்படி செய்யுங்க. ஆண்டவர் இயேசு நமக்கு அருமையான ஒரு காரியத்தை சொல்லுறார், குழந்தையை போல, குழந்தையை போல மாறுங்கள். எப்படி மாறணுமா? மனம் மாறுங்கள். அப்போ அந்த குழந்தையை போல மனம் மாறினது, இந்த குழந்தை தெரசம்மாள் குழந்தை போல அவங்க மாறினாங்க. குழந்தை தான். அவங்கள பார்த்தா எப்படி தெரியுது? அவங்க செய்யற செயலை பார்த்தா குழந்தைத்தனமாவே இருக்கும். அப்ப அந்த குழந்தைத்தனமா பார்க்க உடனே எல்லாருக்கும் எப்படியா இருக்கும்? பைத்தியக்காரமாயே தான் தெரியும். ஒரு குழந்தை என் கோயில்ல வந்துச்சு. நான் இன்னைக்கு எல்லாருக்கும் ப்ரேயர் புக்கு கொடுத்துட்டே இருந்தேன். அப்போ எல்லாருக்கும் ப்ரேயர் புக்கு, சின்ன புக்கு அச்சடிச்சிருந்தோம், எல்லாருக்கும் கையில கொடுத்துட்டே வந்தேன். இந்த குழந்தை என்னை பார்த்துக்கிட்டே இருக்கு. இந்த ஃபாதர் எனக்கு கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? குழந்தை. நான் எல்லாத்துக்கும் கொடுத்து முடிச்சேன். அதுக்கிட்ட போய் அந்த ப்ரேயர் புக் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு அதுக்கு வருகிற சந்தோஷத்தை பார்க்கணும். என்னையும் மதிச்சு ஒரு புக்கை கொடுத்துருக்கிறார். எதுக்கு? நல்லா கிழிக்கிறதுக்கு. ஆனா அந்த குழந்தை கிழிக்கல. அந்த குழந்தை அது அது நல்லா அழகான பிக்சர் இருந்ததுனால அந்த பிக்சரை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அன்பு பிள்ளைகளே, குழந்தைகளை நாம் எப்படி அணுகுகிறோம்? கண்டுகொள்ள வேண்டும். இன்னைக்கு யாரும் கண்டுகொள்வதே கிடையாது இல்லையா? குழந்தைகளை நாம் என்ன செய்யணும்? கண்டுகொள்ள வேண்டும். என் வேலையை பார்க்கறதுக்கே டைமே இல்லை, எங்க இந்த குழந்தைய நான் கண்டுகொள்கிறது? அன்பு மக்களே, குழந்தைகள் தெய்வத்திற்கு சமமானவர்கள். அவர்களை நீங்கள் கண்டுகொண்டால் உங்க துக்கமெல்லாம் மாறிவிடும். உங்களுக்கு சந்தோஷம் பெருகிக் கொண்டே இருக்கும். அந்த குழந்தைகளுடைய சேட்டைகள், அந்த குழந்தைகளுடைய தொந்தரவுகள், அந்த குழந்தைகளுடைய அங்கும் இங்குமாக செய்கின்ற அந்த சிறு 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 செயல்கள் உண்மையிலே நம்முடைய துக்கத்தை எல்லாம் மறக்க வைக்கும். அப்ப நம்மளும் குழந்தை போல என்ன செய்யணும்? இந்த இந்த ரொம்ப வயசானவங்கெல்லாம் பார்க்கணும். ஒரு தாய் பார்க்குற அவங்க குழந்தைய, ஃபாதர் நீங்க சொல்றது ஒண்ணு கூட நடக்க மாட்டேங்குது எங்க வீட்டுல. அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தை இந்த குழந்தை அதுங்க அப்படியே எல்லாத்தையும் புலம்பிக்கிட்டே இருக்கும், எல்லாத்தையும் சொல்லிட்டே இருக்கும், எதுவுமே மனசுக்குள்ள வச்சிருக்காது. அவங்க திறந்த மனசு படைத்த குழந்தைகள். ஆனா எப்பொழுது அவர்கள் திறந்த மனசுல அவங்க நிறுத்தப்படுகிறார்கள், தடுக்கப்படுகிறார்கள் என்றால், நீங்க அந்த பிள்ளை ஓப்பனா சொன்ன உடனே டப்புன்னு அடிச்சிடக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் அதான் தப்பு பண்றோம். அந்த குழந்தை முழுமையாக சொன்ன உடன் அதை பக்குவமாக கையாளுவதில் நாம் மறந்து விடுகிறோம். நிறைய பெற்றோர்கள் மறந்து விடுகிறார்கள். ஒரு அம்மா சொல்லுது, என்ன சொல்லுது? என் பையன் செய்யறதெல்லாம் தப்பா இருக்கு ஃபாதர், பொய்யா பேசுறான், ஏமாத்துறான். நான் சொன்னேன், அவன் உண்மை சொல்லும் பொழுது நீங்க என்னைக்காவது அதை ஏற்றுக்கொண்டு அதை சரியான முறையில கையாண்டீங்களா? என்ன பண்ணீங்க? தப்பு பண்ண தூக்கி போட்டு மிதிப்பேன் ஃபாதர். நீ தப்பு பண்ணணும் தூக்கி போட்டு மிதிச்சுன்னா அடுத்த முறை என்ன சொல்லுவான்? இதை நான் உண்மையை போய் சொன்னா என் அம்மா என்ன செய்வான்? எம்மா உன் பர்சுல இருந்து பத்து ரூபா எடுத்தேன், மவனை திருட்டு பையில பத்து ரூபா எடுத்த அப்படின்னு நீங்க தூக்கி போட்டு மிதிச்சீங்கன்னா என்ன ஆகும் அடுத்த முறை? டேய் பத்து ரூபா எடுத்தியா? நான் பார்க்கவே இல்லை, அந்த பத்து ரூபா நான் பார்க்கவே இல்லை. சூப்பர் பொய் சொல்லும், அருமையான பொய் சொல்லும். அப்ப அன்பு பிள்ளைகளே, நாம் நம்முடைய பிள்ளைகளை இன்னைக்கு அதான் நிறைய பேர் திறந்த மனசே இருக்கல, திறந்த மனதோடு பேசுவது கிடையாது. அப்ப எப்படி நம்ம அந்த சிறுவழியை கண்டுபிடிப்பது, ஆண்டவருடைய அந்த விண்ணக அந்த இடத்துல பெரியவர் என்ற பெயரை வாங்குவது, கொஞ்சம் சிந்தி பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சிந்தித்து செயல்படுவோம். ஆமீன்.